Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. என்ன நான் லண்டனுக்கு போகல, கனடாவில் நிற்கிறேன். இந்த பிரைட்டன் பீச்சுன்னு சொல்லி ஒரு பீச்சுக்கு அண்டை இந்த போட்டில் படம் போட்டிருப்பேன், வீடியோவில் அடுத்து போட்டிருப்பேன். அந்த இடத்துக்கு திருப்பியும் குளிப்போம் வந்து வந்தா போல் இந்த போட்டை பார்த்தாச்சு. இந்த இடம் வந்து கோல்போன்ற இடம். என்னத்தை பார்த்தேன்டா, இந்த செல்லக்குட்டி வந்து என்னோட படித்த செல்லக்குட்டி. இந்த போவைக்குள்ள இந்த ரோட்டை பார்த்து கொண்டு போய் இந்த ஆளுடைய ஃபேஸை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது தண்டி போட்டு இறங்கினா நம்ம ஊர்க்காரன், எங்கட ஊரில் ஒரு ஜிஎஸ்ஆர் இருந்தவர்கிட்ட மகன் ஜெகன் சொல்கிறது. அப்போ சரி அண்டி போட்டு இதில் உள்ள ஃபோன் நம்பருக்கு அடித்தேன். அடித்து கேட்டேன், ஆனால் ஒரு காணி துண்டு ஒன்று வேணும், என்ன மாதிரி என்று கேட்க பிரச்சனை இல்லை என்று சொன்னார். அப்போ நான் இல்லை, நான் ஜோக்கா சொன்னான், நான் வந்து உயர்ச்சி லண்டன்லேருந்து வந்துக்கிறேன், உங்களை பார்க்கணுமென்று சொன்னா போல் சரி அண்டி போட்டு அவரை பார்க்க முதல்ல இவரை பற்றி விசாரித்தேன். ஆள் என்ன நிலைமையில் இருக்கிறார், எப்படி இருக்கிறார்ன்ட்டு. ஆள் வந்து இந்த டொரண்டோவிலேயே அல்லது கனடாவிலேயே, நீங்கள் டொரண்டோன்னு சொல்கிறதில்ல, கனடாவிலேயே ஆளோட மெயின் பிஸ்னஸ் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஸ்டேட் ஸ்டேட் ஏஜென்ட்ஸ் வச்சுக்கிறார். இந்த காணிகள் பெரிய பெரிய காணிகள் வாங்கி விற்கிறாராமான்ட்டு நான் அவர்கிட்ட இன்னும் கதைக்கல. அப்போ அவருக்கு சொல்லாமலே அவற்றை பிஸ்னஸை ஒரு வீடியோ ஆக்கி நான் எப்படி இருக்குமென்னு யோசித்தேன். ஏன்டா ஒண்டா படித்து சின்ன எல்லாம் தெரியும் தானே, எல்லாம் அடிபட்டு குத்துப்பட்டு வேக்காலில் குளிச்சு இப்போ தண்ணி பாம்பெல்லாம் தூக்கி எறிஞ்சு விளையாடி இப்படி கணக்கு ஸ்டோரி இருக்குது. அது தனியாக நீங்கள் கேட்டிங்கன்னா இவருக்கும் எனக்கும் உள்ள ஸ்டோரியை சொல்லுவேன். இப்போ அவரை என்ன நான் சந்திக்கலை, சந்திக்க முதல்ல வீடியோ எடுத்து எங்கட மீடியாவில் போஸ்ட் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு போய் சந்திப்போம். ஆளுங்க என்ன செய்யுதுன்னு சொன்னால் பெரிய பெரிய லேண்டுகள், எப்படியான லேண்டுன்னு சொன்னால் இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர் லேண்டுகள் வந்து ஆள் வந்து எடுத்து விற்கிறது தான் ஆளோட மெயின் பிஸ்னஸ். அதோட என்ன செய்வாருன்னா ப்ராப்பர்ட்டிகள் இதில் என்னென்ன செய்யலாம்ன்றது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் லேண்ட் அல்லது வீடுகள் கட்டுறது. இப்போ இந்த லேண்டை பற்றி விசாரிச்சு நான் இது இந்த காணிகளில் என்னென்ன வேலை செய்யலாம், அல்லது எத்தனை வீடு கட்டலாம், அல்லது எத்தனை ப்ராப்பர்ட்டி இதுக்குள்ள கொண்டு வரலாம். மற்றது சிட்டிக்குள்ளே போய் ஒரு வீடு கட்டுறதோ அல்லது ஒரு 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 பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா சிட்டி சிட்டிக்குள்ளே போய் அதுக்குரிய பெர்மிஷன் எடுக்கணும், பெர்மிட் எடுக்கணும், என்னென்ன வச்சிருக்கலாம், எந்த அளவில் காணியை இது வச்சிருக்கலாம், வேலி எப்படி போடலாம், எல்லா ஏ டு செட் ஆள் வந்து உங்களோட இந்த காணி ஒரு உதாரணத்துக்கு ஒரு காணி உங்களுக்கு தாராருன்னு சொன்னால் அந்த காணியில் நீங்கள் என்னென்ன செய்யலாமோ அவ்வளவுத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவார். ஆள்கிட்ட பெருசாக பாருங்க டெவலப்மெண்ட். இப்போ டெவலப்மெண்ட் மீனிங் என்னென்னா வெறும் காணியாக உங்கள்கிட்ட இந்த காணியை வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த காணியை என்ன செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு இருக்க நூற்றி தொண்ணூற்றி ஆறு வீடு கட்டுறதுக்குரிய பெர்மிட் ஆள் எடுத்து வச்சிருக்கான். என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்க அவன் சொல்கிறான், ஓ மச்சி ஆள் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு வீடு கட்டுறக்கூடிய இருபது ஏக்கர் காணிகளை நூற்றி தொண்ணூற்றி ஆறு வீடு கட்டுறக்கூடிய பெர்மிட்டோட ஆள் வச்சிருக்குது. இப்போ பெரிய பெரிய ஆட்கள் நீங்கள் ஒரு காணியை வாங்கி அல்லது வீடுல கட்டி அப்புறம் சேல் பண்ணுற ஐடியாவில் இருக்கிற நீங்கள் ஆளை தொடர்பு கொள்ளுங்க. நானும் தொடர்பு கொள்ள போகிறேன். மேபி லண்டனில் எழுதி கொடுத்து போட்டு கனடாவில் ஆளோட வந்து ஜாயின் பண்ணணும் எனக்கு தெரியல. அப்படி ஒரு மனம் இல்லான்னு இருக்கிறேன். இன்னும் ஆளை சந்திக்கலை. சந்திச்சா தான் டீப்பாக அவளோட கதைப்பேன்.
ஆள் கொஞ்சம் சையா மாக்களோட பெருசாக சிரிச்சு கிரிச்சு கேட்க மாட்டான். நாங்கள் இப்படியும் இந்த வயதில் அவனை பார்த்தது ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வயது வரையும் ஒன்றா திரிஞ்சு முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டுலேருந்து ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு வரையும் அடிபட்டு குத்துப்பட்டு களவெடுத்து எல்லா கூத்தும் செய்தாக்கெல்லாம் நாங்கள் அவ்வளோ சொல்ல போனால் அதெல்லாம் பெரிய ஸ்டோரி. டீச்சர்மாருக்கு பாட்டு கூட நாங்கள் விட்டாங்க. அப்படியான டீமில் உள்ள பையன்தான். ஆளை பார்க்குறது சந்தோஷம். கனடா வந்ததில் இவ்வளோ இடத்துக்கு போயிருக்கிறேன், இவ்வளோ இடத்துல சுற்றி இருக்கிறேன், பட் ஆளை பார்க்க போகிறேன்னு சொல்லி சந்தோஷம். ஆளோட ஃபோன் அடித்து காய்ச்சிட்டேன், என் பேரும் சொல்லிட்டேன், வாரேன்னு சொல்லிட்டேன், அங்கே போக போகிறேன், ஆளை போய் சந்திப்பேன். மெயின் திங், நீங்கள் ஆளை நம்பி நீங்கள் இந்த டீக்கு இறங்கலாம். எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் மேபி நானும் இந்த ஃபீல்டுக்கு வந்தாலும் வருவேன் கனடாவுக்கு. இது மட்டும் இல்லை, இதுக்கு இருபது ஏக்கர். நான் இந்த ஃப்ரெண்டை கேட்டேன், இதை மாதிரி ஆள்கிட்ட கணக்க லிங்கல் இருக்குதாம், ஏதோ ஐடியா இருக்குன்னு சொன்னால் வாங்கோ. உங்களுக்கு என்ன உதாரணத்துக்கு ஒரு டெவலப்மெண்ட் வீடுகள் சம்மந்தமாக என்ன சரி உங்களுக்கு டவுட் இருந்தால் ஆளுக்கு ஃபோன் அடிச்சிங்கன்னா எனி டைம் ஆள் ஃபோன் ஆன்சர் பண்ணும் ஆன்சர் பண்ணும். மற்ற டவுட்டால் கிளிக்க பண்ணும். இந்த கன பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, மற்றவன் நல்லா இருக்கிறத விரும்புகிற இல்லை. இப்போ என்ன மாதிரி நான் மற்றவன் நல்லா இருக்கிறத விரும்ப விரும்ப மாட்டேன், நான் தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். ஆள் அப்படி இல்லை. ஆள் வந்து மற்ற எங்களோட சமூகத்தில் எங்களுடைய ஆட்கள் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது. வேறு வேறு நாட்டுக்காரன்ட்ட கொண்டே கொடுத்து ஏமாந்து நாசமாக போகாமல் எங்கட படிகள்கிட்ட கொடுத்து நாங்கள் எங்கட படிகளை வளர்த்து நாங்களும் முன்னுக்கு வரணும். நான் அந்த காணியை ஃபுல்லாக ஒரு வீடியோவில் காட்டுறேன், காரில் போய் காட்டுறேன். இதில் இருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நல்ல தண்ணியில் குளிக்கணுமா, நல்ல சூப்பர் பீச். அந்த இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த பழைய வீடியோ எனக்கு தெரியும். நான் அன்றைக்கு பார்க்க இல்லை, இன்றைக்கு தான் அந்த மோத்தகியை பார்த்த மாட்டுக்கு பார்த்த மாட்டுக்குண்டா நம்மட ஜெகன் எங்கட பாண்டியங்குளம் பாக்கினாலும் ஜிஎஸ் பொடியன் பொறங்கும். அந்த வீடியோ போட்டு தான் ஆளுக்கு மிச்சம் இருக்குது. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நான் விசாரித்து பார்த்ததில் சூப்பராக செய்கிறான். இப்படி தான் வரணும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு. ஜெகனை ஜெகனை மாதிரி நானும் வரணும்னு ஆசைப்படுறேன். ட்ரை அண்ட் ட்ரை, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் ஃபுல்லாக காட்டுவேன். இது ஒரு பாருங்க, அந்த காணியை பாருங்க. அந்த <clears throat> இது ஒரு ஆல்ரெடி இருக்க வீடுகளும் இருக்குது. இந்த காணி தான் இப்போ நான் உங்களுக்கு முன்னே காட்டின காணி. இது இப்படியே ரோட்டு கரையோடய போகுது, மெயின் ரோட்டு கரையோடய போகுது. இதுவும் ஒரு வீடு கட்டுறக்கூடிய டெவலப்மெண்ட் காணி தான். அதால் தான் இதை காட்டுறேன். இது பெரிய காணி, இருபது ஏக்கர் காணி. இதை மாதிரி ஆள்கிட்ட கணக்க லிங்க் இருக்குது. இப்போ இது இது ஒரு இருபது ஏக்கர்னா இதை மாதிரி கணக்க லிங்கள் ஆள் வச்சுக்கிறார். அதை பாருங்கள், லேண்ட் கிங்கை பாருங்கள், பெருமையாக இருக்குது. உங்களுக்கு கனடாவில் எங்கே வேணுமென்றாலும் காணி ஆளை தொடர்பு கொள்ளுங்கோ. நல்ல விலையில் ஆள் கதைச்சி பேசி சூப்பராக நீங்கள் நல்ல ஃப்ரெண்ட்லி ஆள் செய்யும்னு சொல்கிறாங்க. ஆளை சந்திச்சா தான் தெரியும். சில பேர் கனடாவில் மாறி இருப்பாங்க. ஆனால் என் ஃப்ரெண்டை கேட்டாங்க, கேட்க சொல்கிறாங்க ஆள் சூப்பர் படியன், அங்கே ஊரில் இருந்த மாதிரியே இருக்கிறான்னு சொல்லி. ஆளுக்கு நீங்கள் ஃபோன் அடித்து கேட்டிங்கன்னு சொன்னால் ஏ டு செட் உங்களுக்கு செய்து தருவார்.
உதாரணத்துக்கு இவர்கிட்ட ஒரு காணி வாங்கினீங்கன்னு சொன்னால் அந்த காணிக்குள்ளே செய்ய வேண்டிய அவ்வளவு வேலையும் ஆள் ஹெல்ப் பண்ணும். அதாவது க- க- போய் சிட்டி கவுன்சிலோட கதைக்கிறது, கவுன்சிலுக்கால உள்ள வேலைகள் என்னென்னத்தை இதுக்குள்ள செய்யலாம், எப்படி செய்யலாம், எல்லா வேலையும் பேப்பர் ஒர்க்குகள் எல்லாத்துக்கும் ஆள் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் இப்போ வேறு ஒரு ஆள்கிட்ட போய் லேண்டோ என்னத்தையும் வாங்கினீங்கன்னு சொன்னால் அவர் விற்கிற ஒரு ஆளாக இருப்பார், அதுக்கு உள்ள வேலை செய்கிற ஒரு வேறு ஆளாக இருப்பார். மூன்று நாலு பேரை நீங்கள் அங்கே இஞ்சின்னு தொங்கி தான் தெரியணும். இஞ்சி அந்த பிரச்சனை இல்லை, ஏ டு சட். அதே போல் உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் தேவைன்னா கூட நீங்கள் ஆள்கிட்ட அடித்து கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு காணியை வாங்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க, அந்த காணிகளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆறாவதன் அமர்த்தி குத்தி இருப்பான். அப்போ அதை கூட நீங்கள் இந்த காணின்ற லொக்கேஷனை சொல்லி இந்த காணி நான் வாங்கியிருக்கிறேன், இதை ஒருக்கா செக் பண்ணி சொல்லுங்க, இதுக்குள்ள என்ன செய்யலாம், இதுக்கு ஃபார்மிங் பண்ணலாமா, அல்ல ஒரு பத்து வீடு கட்டலாமா, இருபது வீடு கட்டலாமா, என்ன சுச்சுவேஷனில் இருக்குன்றது எல்லாமே ஆள் கிளியர் பண்ணி தரும். அவ்வளவுக்கு பர்ஃபெக்டான மனுஷன். கதைச்சு வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். கேட்டிய கிளி உதுவும் ஒரு காத்தியண்டு. Thank you.